Hello friends, welcome back A P ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ அப்படி என்ன எச்சரிக்கையான ஜோதிட விஷயம் அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஜனவரி முப்பத்தி ஒன்று வரைக்கும் பயங்கரமான ஒரு விஷயமானது நடக்க போகுது. அப்படி நடக்கக்கூடிய அந்த விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இது தனுசு ராசிக்காரங்களுக்கு ஸ்பெஷல் வீடியோ. ஸோ தனுசு ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு நடந்துட்டுருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு முடிந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டுகளுடைய முதல் மாதமான ஜனவரி மாதமானது நடந்துட்டுருக்கு. ஆக்சுவலி ஜனவரி மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்களானது ஏற்பட போகுது. ஒவ்வொரு மாதத்திலையும் கிரக மாற்றங்கள் ஏற்படுவது ஒரு சாதாரண விஷயம். ஆனால் ஜனவரி மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் ரொம்ப அபூர்வ விஷயமாக பார்க்கப்படுது. ஏன்னா இந்த நான்கு கிரக பயிற்சிகளும் ரொம்ப வலுவான கிரக பயிற்சிகளாக அமைஞ்சிருக்கு. இந்த நான்கு கிரக பயிற்சிகளால் நான்கு விதமான மாற்றங்களானது ஏற்படுது. அந்த நான்கு விதமான மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறுங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறுங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு நான் சொல்லக்கூடிய தலையெழுத்து வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நடந்துக்கும் போது கண்டிப்பாக இந்த ஜனவரி முப்பத்தொன்று வரையும் நீங்கள் சர்வே பண்ண முடியும். இந்த ஜனவரி முப்பத்தொன்று வரையும் உங்களுக்கு என்ன வேணாலும் நடக்கலாம். ஸோ எது நடந்தாலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் சர்வே பண்ணுவதற்கு என்ன நடக்குதுங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதனால தான் இந்த கிரக மாற்றங்களால் என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு ஜனவரி மாதம் நடக்கக்கூடிய கிரக மாற்றங்கள் என்னங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அந்த கிரக மாற்றங்கள் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அந்த கிரக மாற்றங்களால் தான் உங்களுக்கு பலனும் சரி பரிகாரமும் சரி சொல்லப்பட்டிருக்கு. அதனால் முதல்ல கிரக மாற்றங்கள் என்னங்கிறத ஷேர் பண்ணுறேன். இந்த கிரக மாற்றங்களால் சுழற்றி அடிக்கிற மாதிரி ஜனவரி முப்பத்தொன்று வரையும் சில சம்பவங்கள் இருக்க போகுது. அது விதியை விடாமல் உங்களுக்கு இது நடந்தே தீருங்கிற ஒரு இதை வந்து விதைக்க போகுது. அதெல்லாம் என்னங்கிறத தான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே தனுசு ராசிக்காரங்க இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி கிரக மாற்றங்கள் எப்பப்பெல்லாம் வருங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டின் முதல் மாதம் ஜனவரி மாதம் இந்த கிரக மாற்றங்களால் பல்வேறு வழிகளில் உங்களுக்கு பணவரவுகள் வர்ற மாதிரி அமைஞ்சிருக்கு. இந்த ஆண்டின் முதல் மாதம் உங்களுக்கு பணவரவு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இப்படியெல்லாம் இருக்கும் என்பதை ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் என்னென்னங்கிறத தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை தான் இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ள போகிறீங்க. ஸோ ஃபஸ்ட்டு கிரக மாற்றங்கள் என்னென்னங்கிறத ஷேர் பண்ணுறேன். கிரக மாற்றங்கள் என்னென்னங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க.
ஜூன் மாதத்துக்கு முன்னாடி ஒரு விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னா அது இந்த ஜனவரி மாதத்தை சொல்லலாம். ஏன்னா இதே மாதிரி அமைப்பு வந்து திரும்ப ஜூன் மாதத்தில் தான் இந்த ஆண்டில் நடக்கும் என்று ஜோதிடர்கள் வந்து புத்தாண்டு பலனை உங்களுக்கு சொல்லியிருந்தாங்க. அதனால் புத்தாண்டு பலனை தெரிஞ்ச தனுசு ராசிக்காரங்க என்ன அதுலேயும் இதே சொல்கிறேன் இதுலேயும் இதே சொல்கிறேன்னு நீங்கள் கேட்பீங்க. அதுக்காக தான் முதலே சொல்கிறேன், ஜூன் மாதத்தில் நடக்கக்கூடிய அந்த கிரக இதுதான் இப்போ ஜனவரி மாதம் உங்களுக்கு ஃபஸ்ட்டு நடக்க போகுது. சரி, ஃபஸ்ட்டு கிரக மாற்றங்கள்லாம் பார்த்துடலாம் வாங்க. கரெக்டாக ஜனவரி நான்காம் தேதி அன்னைக்கு புதன் தான் வந்து ஃபஸ்ட்டு மாற போகிறாரு. புதன் வந்து அயனசைன போகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாறுறாரு. இதுதான் ஃபஸ்ட்டு கிரக பயிற்சி. அப்புறம் ரெண்டாவது ஜனவரியுடைய பதினாலாம் தேதி அன்னைக்கு நடக்க போகுது. ராசியில இருந்து சூரியன் வந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாரு. இதுதான் ரெண்டாவது முக்கிய பயிற்சி. சூரிய பயிற்சியும் ஒன்றும் சாதாரண பயிற்சி கிடையாதுங்க. மகர ராசியில பஞ்சாரம் செய்ய போறாரு. அதில் நல்லா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வலுவான அடியை கொடுக்க போறாரு. அது ரெண்டாவது பயிற்சி. அதுக்கப்புறம் மூணாவது பயிற்சி பதினெட்டாம் தேதி அன்னைக்கு நடக்க போகுது. அஷ்டமஸ்தானத்திலேருந்து செவ்வாய் வந்து கலஸ்தரஸ்தானத்துக்கு மாறுறாரு. அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கலஸ்தரத்துக்கு மாறும்போது நமக்கு அஷ்டமம் எல்லாமே நீங்கி கலஸ்தரம் உண்டாக போகுது, அதாவது நன்மை உண்டாக போகுது. அப்புறம் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து சுக்கிர பகவான் வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அவர் சுகஸ்தானத்துக்கு மாறினதுக்கு பின்னாடி சுக்கிரனுடைய சுகம் உங்கள் ராசிக்கு கிடைக்க போகுது. இந்த மாதிரி நான்கு கிரக மாற்றங்கள் ஏற்பட போகுது. இதனோட அடிப்படையில் கிரகநிலை உங்களுக்கு இந்த மாதிரி தாங்க அமைஞ்சிருக்கு. கிரகநிலை பார்க்கும்போது ராசியில சூரியன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன், தைரிய வீரியஸ்தானத்தில் சனி, சுகஸ்தானத்தில் ராகு, ரணருண ரேகஸ்தானத்தில் குரு, அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் கேது, அயனசைன போகஸ்தானத்தில் புதன். இந்த மாதிரி கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமைஞ்சிருக்கு. ஸோ கிரக மாற்றங்கள், கிரகநிலைகள் எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இப்போ உங்களுக்கான பலனை ஷேர் பண்ணுறேன். இப்போ உங்களுக்கான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. இந்த மாதம் கிரக மாற்றங்களால் குடும்பத்தில் மிகவும் நல்ல நிகழ்ச்சிகள் நடைபெற்று சந்தோஷ தருணங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். அதை விட நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலே தனவரவுகள் வந்து கொண்டிருக்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள் அகன்று நிம்மதியானது பிறக்கும். தாய் மற்றும் தந்தை வழி உறவினர்கள் மூலம் பாசம் அன்பு பெறுவீங்க. அவர்களால் உங்களுக்கு ஆதாயம் வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நிலம், வீடு, வன இதெல்லாம் வாங்கணுக்கூடிய ஒரு இது வந்து நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த கனவு இந்த டைம் நிறைவேறும். நிலம், வீடு, மனை மட்டும் கிடையாது, வாகனம் ஆகியவற்றை வாங்கி நீங்கள் இது பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் அதுவும் உங்களால் வாங்க முடியும். அப்புறம் இந்த தொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த தொழில் நல்ல லாபத்தை கொடுக்கும். அதாவது நீங்கள் வாங்கி விற்கணும் அப்படிங்கிற ஒரு தொழில் நீங்கள் செய்யணும்னு நினச்சாலும் அதுவும் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அப்புறம் அழகிய பெரிய வீடு, விலை உயர்ந்த வாகனம் இதெல்லாம் வாங்கி மகிழ்ச்சி அடைந்து செல்வாக்கு உயர்வதற்கு இந்த டைமை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த டைம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால கரெக்டாக எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. யூஸ் பண்ணிக்கும் போது தான் உங்களுக்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு கான்ஃபிடென்ட் வந்து ஏற்படும். அப்புறம் சொன்ன சொல்ல செயலாற்றி காட்டுவீங்க. அது இந்த மாதம் உங்களுக்கு கிரக மாற்றங்களால் ஏற்படும். அதை விட உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அலுவலகத்தில் வந்து கௌரவம், செல்வாக்கு இதெல்லாம் வந்து அதிகரிக்கும். இருக்கக்கூடிய பணியில் கூடிய நினைத்தபடி இடமாற்றம் கூட கிடைக்கும். இல்லை இருக்கக்கூடிய பணியை விட்டு அடுத்த ஒரு பணிக்கு போகணும்னு நினச்சா கூட அந்த கனவு உங்களுக்கு நிறைவேறும். இந்த மாதிரி உத்தியோகத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு நடக்கும். அப்புறம் வியாபாரத்தில் கூட அபிவிருத்தி நீங்கள் அடைய முடியும். கூட்டு வியாபாரம் செய்பவர்களுக்கு நம்பிக்கையானது அதிகரிக்கும். அந்த நம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கேற்ப செயல்படும் போது வெற்றியானது கிடைக்கும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். எந்த வாய்ப்பையும் மிஸ் பண்ணிடாதீங்க. சின்னதோ பெருசோ வாய்ப்பை எல்லாத்தையுமே பயன்படுத்திக்கோங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு பொறுப்புகள் வந்து கிடைக்கும். அந்த பொறுப்புகள் கிடைக்கும்போது அந்த பொறுப்புகளுக்கேற்ப செயல்படுங்க. மாணவர்களுக்கு கூட படிப்பில் சாதனைகள் புரிய முடியும். சாதனைகள் புரிகிற மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு மாறுது. அதுவும் சுக்கிரன்லாம் நீங்கள் கண்டிப்பாக சாதிச்சே ஆகணுங்கிற மாதிரி தூண்டுவார். ஸோ இந்த டைமை நல்லா வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஆக மொத்தம் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரி ரொம்ப சுபமான பலன்கள் கிடைக்க போகுது. இந்த பலன்கள் உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் கிடைக்குமாங்கிறத ஷேர் பண்ணுறேன். நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு தனுசு ராசி மூலமில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மூலமில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் கிரக மாற்றங்களால் பொருளாதார சிக்கல்கள் ஏற்பட்டு நீங்கும். எந்த ஒரு காரியத்திலும் தெளிவான முடிவெடுக்க முடியாத குழப்பம் ஏற்பட்டு பின்னர் சரியாகும். சொன்ன சொல்ல காப்பாற்றி விடுவீங்க. அதனால் மதிப்பு கூடும். அப்புறம் எதிர்ப்புகளை சமாளித்து முன்னேற எடுக்கக்கூடிய முயற்சி சாதகமான பலனை தரும். ஸோ அந்த சாதகமான பலன் கிடைக்கிறதுக்காக நீங்கள் எல்லாத்தையுமே வந்து எதிர்ப்புகள் வருவதை சமாளித்து முன்னேற புது முயற்சிகள் எடுங்க. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மூல நட்சத்திரக்காரங்க இதற்கேற்ப செயல்படுங்க. அதுக்கப்புறம் பூராடத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த மாதம் கிரக மாற்றங்களால் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு திட்டமிட்டபடி செயலாற்றிங்கன்னா வெற்றியை எட்டி பிடிக்க முடியும். வியாபார போட்டிகளானது குறையும். அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவி கிடைக்கும். சிலருக்கெல்லாம் கூடுதல் பொறுப்புகள் வந்து சேரும். வருமானமும் கூடும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சுறுசுறுப்பாக எல்லாமே நடக்கிற மாதிரி இந்த மாதம் இருக்குங்க. அதுக்கப்புறம் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு, இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் கிரக மாற்றங்களால் குடும்பத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்குவதில் இன்ட்ரெஸ்ட் காட்டணும். குடும்பத்தில் இருப்பவர்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை பெரிதாக பேசுவாங்க. அதுக்கப்புறம் கணவன் மனைவிக்கிடையே நிதானமாக போக்கு இருக்கணும். அதுதான் உங்களுடைய உறவை காப்பாற்ற செய்யும். அதனால் நிதானமாக போக்கு இருக்கிறது நல்லது. ஸோ ஆக மொத்தம் நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் இப்படி தான் உங்களுக்கு இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்துக்குங்க.
பரிகாரமாக பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளை வணங்கி வாருங்க. இதை செய்தீங்கன்னா அனைத்து காரியங்களும் உடனே வெற்றியை கிடைக்க செய்யும். அதனால் பரிகாரமாக இதை செய்திடுங்க. ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான முழு பலனும் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி வந்து தனுசு ராசியாக இருந்ததுன்னா இந்த முக்கியமான தாள்களை நான் இந்த வீடியோவில் சொல்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.